எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். கதிரவன் மதியும் கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி லால்குடி செந்தில் ரிஷி. இன்று வந்து இந்த மாதம் ஜூலை மாசத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வணங்க வேண்டிய தெய்வத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் வந்து நமக்கு வந்து குலதெய்வம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும் எல்லாத்துக்கும். இன்னைய காலகட்டத்தில் சில பேர்த்துக்கு வந்து குலதெய்வம் மறந்து விட்டது, ஓகேங்களா, அல்லது தெரியாம கூட போயிடுச்சுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வேலை மாற்றம், வெளியூர்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க, பல தலைமுறை அப்படியே இருந்து எங்கள் குலதெய்வமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. பரவாயில்ல, அப்படி உள்ளவங்களுக்கும் வந்து வாழ்க்கையில வெற்றி அடையிறதுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வணங்கினா அவங்க வந்து வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதான் இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதில் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா திதிகளை பிடிச்சி நம்ம வந்து திதிக்கு உண்டான தேவதைகள் இருக்கிறாங்க. ஸோ அந்த எந்தெந்த திதியில நம்ம பிறந்திருக்கிறோமோ அதுக்கு உண்டான தேவதைகளை வந்து நம்ம வழிபாடு பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து வெற்றிகள் வந்து கிடைக்கும், ஓகேங்களா. அப்போ அந்த சில திதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமியோட உருவம் இருக்காது. அது நம்ம காற்று, நெருப்பு இதெல்லாம் வரும், ஓகேங்களா. அதை நம்ம மனதார நினைச்சு வழிபாடு பண்ணாவே நம்ம கண்டிப்பாக காரியம் சக்சஸ் ஆகும். ஸோ இந்த மாதத்துல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய திதிங்கிறது பிரதமை திதி, ஓகேங்களா. இது வளர்பிறையா இருந்தாலும் தேய்பிறை இருக்கிறவங்களுக்கும் டிஃப்ரெண்டான கடவுள் தான் வருவாங்க. ஸோ அதனால நல்லா கூர்ந்து கவனிச்சுங்க, ஓகேங்களா. வளர்பிறை திதி அப்படிங்கிறதுல பிரதமை திதியில வந்து பிறந்திருக்கிறாங்க. வளர்பிறை பிரதமை திதி அப்படின்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்றது மிகவும் சிறப்பானது, ஓகேங்களா. அடுத்து தேய்பிறை பிரதமை திதியில பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா குபேரன் வந்து ரொம்ப சிறப்பான வாய்ப்பு உள்ளது அவங்களுக்கு.
அடுத்து வந்து துவிதிய திதி. இந்த திதியில பிறந்தவங்க வளர்பிறை என்ற விஸ்வதேவன் அப்படிங்கிற கடவுளை வழிபாடு பண்ணணும். தேய்பிறை துவிதிய திதியில பிறந்திருந்தா வாயு தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க, வாயு பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வழிபாடு பண்ணாவே நிச்சயமாக வெற்றிகள் அடையும். ஓகே, இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி 1/7/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று சஷ்டி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மதியம் 1 மணி 50 நிமிடம் வரை, பின்பு சப்தமி திதி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மதியம் 12 மணி 33 நிமிடம் வரை, பின்பு உத்தர நட்சத்திரம். யோகம் வியாதிபாத நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரத்துக்கு மதியம் 12 மணி 30 நிமிடம் வரை, பின்பு அவிட்ட நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான், கேது பகவான் மற்றும் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஓகே, இன்னைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்களை வந்து பார்க்க போறோம். புதுசா பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் எழுதிங்க. இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இது எனக்கு பர்மனண்டான நம்பர். இது மாதிரி உங்களுக்கு தேவையான நம்பரை வந்து உங்களுக்கு ஜாதக ரீதியாக எடுத்து தரப்படும். குருகாணிக்கை செலுத்திட்டு கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இது வந்து எழுதுறது வந்து இந்த மாதிரி வந்து மார்க்கரில் வந்து பயன்படுத்துங்க, அதான் ரொம்ப சிறப்பானது. மார்க்கர் வந்து 3 டைப் வரும், ரெட்டு, கிரீன், ப்ளூ, இந்த மாதிரி 3 கலரில் வரும். அது உங்கள் ஜாதக ரீதியாக கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ராஜநிலை எண்களை வந்து எந்த டைமுக்கு எழுதுன்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? பொதுவாக காலையில் மட்டும்தான் எழுதணும். ஒரு டைம் எழுதுனாவே போதுமானது. குளிச்சுட்டு எழுதுனா போதுமானது. அது அழிஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்த நாள் வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்து எழுதுனா போதும். எழுதக்கூடிய டைமிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6 2 6 4 6 6 6 8 6:20 6:22 6:33 6:42 6:51 இந்த டைம்ல எழுதுறது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 8 2 8 4 8 6 8 8, ஓகேங்களா, 8:20 8:22, அடுத்தது 8:33 8:42, இந்த டைம்ல எழுதுறது வந்து ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 93, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10. ஓகேங்களா? ரெகுலரா இந்த ராஜநிலை எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக 21 நாள் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் எழுத விடாது. ஓகேங்களா? அது கர்மா. ஓகேங்களா? அதை மீண்டும் நம்ம எழுதிட்டு வர்றது சிறப்பு. கண்டிப்பாக வெற்றி அடைவோம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி.